Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடையை விரித்துவிட்டு கூட்டணிக்கு வாங்க வாங்க என்று அழைக்கிறார், ஆனா யாரும் செல்லவில்லை என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி கிட்ட பலம் இல்லைன்னு தான் அர்த்தம். கூட்டணி பலம் இல்லை, அதனால போகிறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. வலுவான கூட்டணி அமைச்சா தானே போவாங்க. நான் கூட்டணி அமைக்கிறேன் கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்கிறாரு, ஆனால் அமைச்சப்படா இல்லை. பெரிய கட்சியெலாம் வரும்னு சொல்கிறாரு, வரலையே. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் யாரும் நம்பி வரலை. இப்போ பாஜகவே நம்ப மாட்டேங்குது. போன வாட்டி அது என்ன என்ன எலெக்ஷன் இது எம்பி நாடாளுமன்றத்தில் இது பண்ணிட்டு, அதனால் யாரும் நம்பிக்கை இல்லை, அதனால் போகிறதுக்கு பயப்படுறாங்க எல்லாரும். ஆமாம், அவங்க ஆ அதான் காரணம். அவங்களே பலமே இல்லாமல் இருக்காங்களே. அவங்கெல்லாம் நாலு பேர் சேர்ந்தா தான் அந்த பலம், அதுக்கப்புறம் கூட்டணி அமைச்சா தான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டி ஜெயிக்கவே முடியாது, கஷ்டம். அவங்களே ஒன்று சேராம்போது மற்ற கட்சி எப்படி நம்பி வருவாங்க? உள்ள வரமாட்டாங்க. ஆமாம், எடப்பாடிட்டு அந்த அளவுக்குலாம் பவர் இல்லைங்க. அவர் என்ன கரிஸ்மாட்டிக் லீ லீடரா? கிடையாது. அதனால் வந்து நல்ல நல்ல லீடருக்கெல்லாம் வெளியில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தா ஓரளவு நல்லாயிருக்கும், சேரணும்.
இப்போ இந்த பேர்
பா பாஜகவில் கூட்டணி சேர்றதால சேராத தனியாக நின்னா வருவாங்க அவங்களாம். பாஜக அவ்வளோ திறமையாக ஆட்சி நடத்துகிற மாரி தெரியல. அவங்க வந்து கொள்கை இதுதான், இந்த மதவாத இது தான் நடத்திங்கிறாங்க, வேறு எதுவும் இல்லை. அவங்க ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு மக்களை தாழ்த்துறாங்க. அதுவும் கூட இவங்க போய் சேர்றதால ஓட்டு போடுறது கஷ்டம்தான்.
அவர் எத்தனை எப்போம்மா எலெக்ஷன் இது அரசியலுக்கு வந்தார்? அவர் எண்பதுலேருந்து வந்திருக்காரு. சொல்லவே சிரிப்பாக தான் இருக்கு. எண்பதுலேருந்து வந்திருக்காரு. நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு. அவர் இந்த ஒரு வருஷம் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியலையம்மா. இந்த ஒரு வருஷம் அவர் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியலையே. அவரே சொல்கிறாரு, அவரே திருப்பி வந்து நிராகரிக்கிறாரு. நாங்கள் போக மாட்டோன்றாரு, போகிறாரு. நாங்கள் இதை செய்ய மாட்டோன்றாரு, செய்கிறாரு. இப்போ இதை பார்க்கும்போது சிரிப்பாதானமா இருக்குது. சொல்லுங்கள், அப்புறம் யார் அதை நம்பி போகிறது? யார் போவா சொல்லுமா? அது பெரிய விஷயமா? அது அது சசிகலா ஒரு பக்கமும், தினகரன் ஒரு பக்கமும், ஓபிஎஸ் ஒரு பக்கமெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தால் ஒரே அணியாக இருந்தாக்கா ஒரு பெரிய அணியாக மாறும். அது அது இதுவே சார். அப்போ வந்து அடுத்த கட்சியை வந்து நம்ம கூட்டணிக்கு வான்னு சொல்கிறது வந்து தப்பு. ஆ.
எடப்பாடி கூப்பிடுறாருன்னா அதில் பிஜேபி இருக்கிறனால யாரும் போக மாட்டாங்க. மேலும் இன்னும் எட்டு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே எடப்பாடியே மு முதலமைச்சர் வேட்பாளராக என்னன்னு வேற தெரியல. ஏன்னா இவங்க அமித்ஷா வந்து வேலுமணியை முன்னிறுத்துற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் சசிகலா அதிமுக, ஓபிஎஸ் அதிமுக, டிடிவி தினகரன் அதிமுக. எந்த அதிமுக வந்து ஒரிஜினல் அதிமுகன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணோம். ரெட்டையில சின்னம் மட்டும் கிடையாது, அவங்கெல்லாம் ஒத்துமையாக இருந்து எலெக்ஷனில் வந்து பங்கு பெற்றாங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சமாவது எதிர்பார்க்கலாம். இல்லாட்டா இவங்க வந்து திமுக சார்பில் சொன்ன பதினோரு சீட்டு தான் அவங்களுக்கு மிஞ்சும் போகுது. பக்கத்தில் ஒன்று போட்டு மூணு நாமம் போட்டாலும் நூற்றி பதினொன்றாயிரம், பதினோரு சீட்டு கூட தேராது. அப்படி இருந்தால் இவங்க பிஜேபியோட ச இருக்கிறனால இவங்களுக்கு இருக்கக்கூடிய சுய மதிப்பும் இல்லாமல் போயிடும்.
வர போக மாட்டாங்க, அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடியை பற்றி தெரியும். எடப்பாடிட்ட அப்படி ஒன்றும் பெரிய பலம்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நம்பிலாம் போக மாட்டாங்க. அதனால் அவங்கவுங்க தனித்தனியாக பார்த்துக்கிடுவாங்க. அதனால் எடப்பாடியை நம்பி போக மாட்டாங்க. எடப்பாடி கிட்ட பலம் கூட்டத்தை காட்டுறாரு. ஆனால் அங்கே உள்ள முக்கியமான அவங்களே பிரிஞ்சு இருக்கும்போது எப்படி இவங்கெல்லாம் போய் சேருவாங்க? சேர மாட்டாங்க. இது எடப்பாடியை நம்புறதுக்கு நம்பிக்கையே இல்லை அவங்க மேலே. யாருக்குமே எடப்பாடி மேலே நம்பிக்கையே கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ பிஜேபி நம்பாம தான் பிஜேபி கூட போயிருக்கு இப்போதைக்கு. ஆமாம், அதனால் யாரும் நம்பி வரமாட்டாங்க.
அம்மா அவங்களாம் விடுமா, அவங்க இப்போதாம்மா வந்திருக்காங்க, அப்போதான் வந்திருக்காங்க. வந்து இந்த எலெக்ஷனில் நிற்கட்டுமா, மக்கள் யாருக்கு போடுறாங்களோ போடட்டும். இந்த டைமில் தான் வந்திருக்காங்க. வந்தோடனே வந்து அவர் சொல்கிறாரு நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்றாரு. ஒருத்தர் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி, அவர் சுற்றிக்கிட்டு தான் இருக்காரு. அவங்கள விடுங்க அம்மா. ஒரு மனிதனாக்கா ஒரு சொல்லு சொன்னாக்கா கரெக்டாக நிற்கணுமா லாஸ்ட் வரையும். இவர் இந்த ஒரு வருஷத்துலேயே மாற்றி மாற்றி பிரண்டு பிரண்டு பேசுகிறாருமா, யாரும்மா நம்பி போவா? அது சொல்லுமா.
அந்த பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்லேருந்து பிரதமர் இருந்து எல்லாமே உள்துறை அமைச்சர் எல்லாமே போன எம்பி எலெக்ஷனில் வந்து வந்து போனாங்க. ஒரு சீட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. மக்கள் வந்து கடுமையாக எதிர்த்து எதிர்க்கிறாங்க பாரதிய ஜனதாவை. அந்த பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறதுனால இந்த கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ அவர் பக்கம் போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க தான் வந்து மதச்சார்பற்ற கூட்டணியை கட்டணத்தில் மிகப்பெரிய பங்கு வச்சவங்க கம்யூனிஸ்டுகள். அது எப்படி அதிமுகவில் வந்து பிஜேபி இருக்கும்போது எப்படி போவாங்க? அவர் சொல்கிறாரு ஒரு பெரிய கூட்டணி, ஒரு பெரிய கட்சி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாரு காமெடியாக. அவர் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கலாம். அது அமெரிக்காவில் இருக்க குடியரசு கட்சியாக கூட இருக்கலாம். அது கூட கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பை பண்ணி எலெக்ஷனில் நிற்க வாய்ப்பு இருக்குது. இவருக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவர் புஷ்ஷு கூட வ இவரு கூட வரலாம், ட்ரம்ப் கூட வரலாம்.
பெரிய கட்சியே இவங்க கட்சி தானே பெரிய கட்சி. வேற எந்த பெரிய கட்சி இருக்கு? ஒன்று திமுக, ஒன்று அதிமுக, அடுத்தது பி பிஜேபி. இதை விட பெரிய கட்சி என்ன இருக்கு? பெரிய கட்சி பெரிய கட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? இவர் தானே பெரிய கட்சியை. இருக்கிறதெல்லாம் சின்ன கட்சி தான். இவர் தான் பெரிய கட்சி. பெரிய கட்சி வரும், பெரிய கட்சி வரும்னா இப்போ தன்னைத்தானே இவர் சுருக்கிட்டார், அவ்வளோதான், சுருக்கிட்டாரு. அப்படித்தான் நடக்குது.
இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர் எதிர்கட்சியாக இருந்தார். அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு தொகுதியில் கழிச்சிருக்காரு. மொத்தம் எழுபத்தஞ்சு தொகுதி, அது அறுபத்தி நாலுன்னு சொல்லுங்கள். இவர் எதிர்கட்சியாக இருந்து மு க ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது அங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாக்கா இவரோட சேர்ந்து ஆதரித்து அங்கே குரல் கொடுத்தார். இவர் அது போல் செஞ்சிருக்காரா?
ஏன் செய்யல? இவர் வந்து பதவி சுகத்துக்காக வளைஞ்சிட்டு இருக்காரும்மா, வேற எதுவும் இல்லை. பதவி சுகத்துக்காக வளைஞ்சிட்டு இருக்காரு. மக்களை பற்றிலாம் யாரும் இன்னமும் வந்து தமிழ்நாட்டில் வந்து யார் வந்தாலும் பாலாறும் தேலாறும்லாம் ஓடாது. கடன் ஆறு தான் ஓடும். கடன் கடன் ஆறு தான் ஓடும். எந்த யார் வந்தாலும் சரி, பாலாறு தேனாறுலாம் ஓட போகிறது கிடையாது. எல்லாம் கடன் வாங்கி தான் செலவு பண்ணுறாங்க. இன்னும் அவங்க காசை எடுத்து செலவு பண்ணுறாங்க.
இல்லை, அந்த நம்பிக்கையில் இவங்க இவங்களே ஒன்றும் சேரலையே. இவங்க நாலு பேர் நாலாக உடஞ்சிருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்தா அவங்களும் சேர்ந்து வந்தால் வெற்றி வாய்ப்புக்கு ஓரளவு வாய்ப்பு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களே உள்ளுக்குள்ளே சேராமல் இவர் நான் தான் பெரிய ஆள் நான் தான் பெரிய ஆள் இருக்கும்போது எப்படி வர முடியும்? அதனால எல்லாரும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் ஒன்றும் சேர மாட்டாங்க, கடைசி நேரத்துல தெரியும். அது சந்தேகம்தான் சந்தேகம்தான். ஏன்னா திடீர்னு இப்போ பாஜக அவர் கழட்டி விட்டால் பாஜக மற்றவங்களை வச்சு கூட்டணி அமைச்சு அவங்க போயிடுவாங்க. இந்த எம்பி இதில் நடந்த மாதிரி பிஜேபியை தனியாகவே ஒரு கூட்டணி அமைச்சிட்டு போயிடும். இப்போ இவரை நம்ப மாட்டாங்க. இதே நிலைமைக்கு தான் எம்பி நடந்த மாதிரி தான் இப்போவும் வந்து வந்துடும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
முதல்ல எடப்பாடியவே வந்து எல்லா மக்களையும் ஏற்றுக்கல. அவருடைய மா மாவட்டம்னு சொல்லக்கூடிய கொங்கு மாவட்டங்களில் வேணுமா ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் அதிமுகன்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி தொண்டர்கள் வந்து அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்களான்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. கட்சி சிதறி இருக்கக்கூடாதுன்றதுக்காக, கட்சி சிதறி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இவர் பிஜேபியோட அலையன்ஸ் வச்சுட்டு அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி அமெரிக்காலேருந்து தான் ஆள் வரணும். இங்கே உள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் வர வராது, அவர் பின்னாடி வாய்ப்பே கிடையாது. மேலும் வந்து பணம் நல்லா இந்த வேலையில்லா நேரம் கிராமப்புறங்கள்ல இன்னும் எட்டு மாதம் இருக்குது தேர்தலுக்கு, ஏதோ பணம் கொஞ்சம் நிறையா கொடுக்குறாங்க போது கூட்டம் சேர்க்கறதுக்காக. அந்த மக்களாவது நல்லா இருந்து போடும் அந்த எட்டு மாதத்துக்கு. அப்படியே வந்தாரா இந்த பக்கம் வந்தாரா இந்த பக்கம் கொஞ்சம் செழிப்பாக இருக்கட்டுமே தான் நாங்களும் ஆசைப்படுறோம். இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரேன், தீபாவளிக்கு புடவை தரேன்றாரு. திமுக அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இலவச போக்குவரத்து, மகளிருக்கான இலவச போக்குவரத்து, அவங்களுக்கு உரிமை தொகை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு அவர் வாயிலேருந்து எதுவுமே வரலை. இதெல்லாம் மக்கள் சிந்திப்பாங்க. இவர் வந்து அதுக்கு மாற்றா வந்து அதிகமாக தரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதை பற்றியே பேசலையே. ஏதாவது ஒரு மீட்டிங்லேயோ இல்லை ஒரு பத்திரிக்கை கூட்டத்துலேயோ அது கூட தெரிவிக்கல. அவர் இவங்க செய்கிறதுக்கு மேலே நான் செய்கிறேன்னு கூட சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னா என்ன, இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு அதில் மொத்தமாக நான் கொடுத்துறேன்னு சொல்கிறது தான் அர்த்தம் அது. ஏன்னா இவர் ரொம்ப தெளிவானவர். கொரோனாவே மூணே நாளில் நின்று போயிருன்னு சொன்னவர். என்னங்க துப்பாக்கி சூடு நடந்திருக்க, பதிமூணு பேர் செத்து போயிருக்காங்க, நானே டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர். இவர் ரொம்ப அசால்ட்டாக தட்டி கழிச்சுட்டு போயிடுவார். நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொன்னேன், இதெல்லாம் நான் தரேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு. அதனால் மக்கள் யோசனை பண்ணுவாங்க இவரை பற்றி.